சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். பிராந்தியம் முழுக்க வியாபிக்கும் காசா போர், வெறியாட்டம் ஆடும் இஸ்ரேல். ஜோர்டானுடனான எல்லையை மூடிய இஸ்ரேல். சிரியாவின் மத்திய பகுதியில் இஸ்ரேல் விமான தாக்குதல், ஐவர் பலி. ரஷ்ய பெரு முதலாளிகளால் விளாடிமிர் புடின் பதவிக்கு ஆபத்து. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர தீவிரம் காட்டும் இந்தியா, ரஷ்யாவுக்கு விரையும் சிறப்பு அதிகாரி. மேற்கு கரைக்கும் ஜோர்டானுக்கும் இடையிலான எல்லை கடவையில் மூன்று இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் கொல்லப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. குறித்த சம்பவமானது சுமார் பதினோரு மாதங்களாக நீடிக்கும் காசா போரானது அப்பகுதி முழுவதும் வன்முறையை தூண்டி வருவதை குறிப்பிடுவதாகவே தெரிவிக்கின்றனர். ஜோர்டான் லொரி சாரதி இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் மீது திடீரென்று துப்பாக்கியால் தாக்குதல் நடத்தியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதேவேளை வடக்கு காசாவில் இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதலில் ஒரு மூத்த உதவி அதிகாரி மற்றும் அவரது குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் மற்றும் இரண்டு குழந்தைகள் கொல்லப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. மேற்கு கரையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது ஜோர்டான் ஆற்றின் குறுக்கே உள்ள ஆலன்பி பாலத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடந்துள்ளது. இஸ்ரேல் தரப்பில் நடந்த சம்பவம் குறித்து தெரிவிக்கையில், யோர்டானிலிருந்து லொரியில் வந்த தீவிரவாதி ஒருவன் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் மூன்று இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் கொல்லப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளனர். இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினரால் கொல்லப்பட்ட லொரி சாரதி தெற்கு ஜோர்டானில் உள்ள செல்வாக்குமிக்க ஹுவைதாட்டு பூர்வக்குடி சமூகத்தைச் சேர்ந்தவர் எனவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினரால் தொடர்புடைய போராளி கொல்லப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். இதனிடையே ஜோர்தான் தரப்பில் துப்பாக்கிச்சூடு குறித்து விசாரணையை தொடங்கியுள்ளதாகவும் எல்லையை கடக்கும் பாதை மூடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்கில் இஸ்ரேல் மற்றும் ஜோர்தான் இடையே அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானதிலிருந்து மேற்கு கரை எல்லையில் அசம்பாவிதம் பெருமளவு குறைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஜோர்டான் எல்லையில் ஏற்பட்ட தாக்குதல் நடவடிக்கைக்கு பின்னர் ஜோர்டானுடனான அனைத்து எல்லை கடவுகளையும் இஸ்ரேல் மூடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரைக்கும் ஜோர்தானுக்கும் இடையில் கிங் ஹுசைன் பாலத்தில் முந்தைய தாக்குதலை தொடர்ந்து ஜோர்தானுடனான நாட்டின் அனைத்து கடக்கும் பாதைகள் இப்போது மூடப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் விமான நிலைய ஆணையம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. ஜோர்தானிலிருந்து வந்த ஒரு துப்பாக்கிதாரி மூன்று இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினரை சுட்டுக் கொன்றுள்ளார். காசா மீதான போர் தொடங்கிய பின்னர் ஜோர்தான் எல்லையில் நடத்தப்பட்ட முதல் தாக்குதல் இதுவாகும். இந்த தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் ஜோர்தான் எல்லையை ஒட்டிய பகுதிகளில் பதற்றம் அதிகரித்துள்ளதால் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது.
சிரியாவில் இஸ்ரேல் மேற்கொண்ட விமான தாக்குதலில் ஐவர் கொல்லப்பட்டுள்ளதுடன் பத்தொன்பது பேர் காயமடைந்துள்ளனர் என சிரிய அரச ஊடகமான சனா தெரிவித்துள்ளது. சிரியாவின் மத்திய பகுதியில் பல வெடிப்புச் சத்தங்களும் வான் பாதுகாப்பு பொறிமுறைகள் இயக்கப்படும் சத்தங்களும் கேட்டதாக சனா தெரிவித்துள்ளது. வடமேற்கு லெபனானின் பகுதியிலிருந்து மத்திய சிரியாவில் உள்ள இராணுவ இலக்குகள் இஸ்ரேல் வான் தாக்குதலை மேற்கொண்டது என சிரியாவின் இராணுவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சில ஏவுகணைகள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன. காயமடைந்தவர்களில் சிலர் ஆபத்தான நிலையில் உள்ளனர் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யா உக்ரைனுடன் பலத்த தாக்குதலில் ஈடுபட்டு வருகிறது. தொடர்ச்சியான போரினால் இரண்டு நாடுகளும் பொருளாதார ரீதியிலும் மக்கள் நிலையிலும் அதிக பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் ரஷ்யாவில் விளாடிமிர் புடினை ஆதரிக்கும் பெரும் முதலாளிகளின் வருவாய் பாதிக்கப்பட்டால் அதுவே புடினின் ஆட்சி முடிவுக்கு காரணமாக அமையும் என முன்னாள் அமெரிக்க தளபதி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். உக்ரைன் மீதான போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மேலும் தாமதப்படுத்தினால் அதனால் அதிக இழப்பை புடினை ஆதரிக்கும் பெரும் முதலாளிகள் இன்னமும் எதிர்கொள்வார்கள். இது ஒரு கட்டத்தில் புடினுக்கு எதிராக திரும்பும் என்றே கூறுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உக்ரைன் மீது ரஷ்யா ஊடுருவலை முன்னெடுத்ததை அடுத்து பிரித்தானியாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் ரஷ்யாவினுடைய பெரும் முதலாளிகள் பலர் மீது பொருளாதார தடைகளை விதித்தது. இதனால் பலர் பயண தடைகளை எதிர்கொண்டுள்ளனர். அது மட்டுமின்றி ஐரோப்பிய நாடுகளில் அவர்களின் சொத்துக்களும் முடக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பலரது சர்வதேச ஒப்பந்தங்கள் ஸ்தம்பிக்கும் நிலையும் ஏற்பட்டது. இதனால் பல பில்லியன் டாலர் இழப்பை எதிர்கொள்ளும் நிலைக்கும் தள்ளப்பட்டனர். தற்போது ரஷ்ய பெருமுதலாளிகள் மீதான தடைகள் அமுலில் உள்ளது. இதுவே விளாடிமிர் புடினின் பதவிக்கு வேட்டு வைக்கும் நிலையையும் ஏற்படுத்தப் போவதாகவும் தெரிவிக்கின்றனர். இரண்டரை ஆண்டுகளாக நீடிக்கும் போரால் கடும் பொருளாதார நெருக்கடியை ரஷ்ய பெருமுதலாளிகள் எதிர்கொள்ளலாம். தற்போது உக்ரைன் படைகளால் ரஷ்யாவும் பின்னடைவை சந்தித்து வருகிறது. இந்த நிலையில் போரை முடிவுக்கு கொண்டு வரலாம். மேலும் தாமதப்படுத்தினால் பெரும் முதலாளிகள் கண்டிப்பாக தங்கள் ஆதரவை விலக்கிக் கொள்ளும் நிலையும் ஏற்படலாம். அது மட்டுமின்றி லண்டன் போன்ற ஐரோப்பிய நகரங்களில் தங்கள் பிள்ளைகளுக்கும் குடும்பத்தினருக்கும் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் என்றால் புடினை ஆதரிக்கும் பெரும் முதலாளிகள் தங்கள் நிலை குறித்து விவாதிக்கலாம் எனவும் கூறுகின்றனர். போர் முடிவுக்கு வராமல் ரஷ்ய பெரு முதலாளிகள் மீதான தடைகள் நீக்கப்படாது. இதனால் ஜனாதிபதி புடினுக்கு இவர்கள் அழுத்தம் அளிக்கலாம் எனவும் கருத்து முன்வைக்கப்படுகிறது. ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தினை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இந்தியாவினால் முடியும் என இத்தாலி தெரிவித்ததிலிருந்து இந்தியா அதற்கான தீவிரமான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர இந்தியா தீவிர நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இதன் ஒரு பகுதியாக இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் இந்த வாரம் மாஸ்கோ செல்ல உள்ளார். உக்ரைன் மீதான போரை முடிவுக்கு கொண்டு வரும் பொருட்டு மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகளை ரஷ்யா அதிகாரிகளுடன் அவர் முன்னெடுப்பார் என்றே கூறப்படுகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் உக்ரைன் சென்றிருந்த பிரதமர் மோடி, நாங்கள் இந்தியர்கள் நடுநிலை வகிக்கவில்லை என்றும் தொடக்கத்திலிருந்தே நாங்கள் யார் பக்கம் என்பதை தெரிவு செய்திருந்தோம் எனவும் குறிப்பிட்டார்.
அமைதியை நாடும் பக்கத்தை இந்தியா தெரிவு செய்திருந்ததாக குறிப்பிட்ட மோடி, போருக்கு இடமில்லாத புத்தரின் தேசத்தவர்கள் நாங்கள் எனவும் தெரிவித்திருந்தார். உக்ரைனில் அமைதி திரும்ப போர் முடிவுக்கு வர இந்தியா முதன்மையான பங்காற்றும் எனவும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியிடம் அப்போது பிரதமர் மோடி உறுதியளித்திருந்தார். இந்த நிலையில தற்போது அமைதி பேச்சுவார்த்தையை முன்னெடுக்கும் பொருட்டு இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ரஷ்யா புறப்பட இருக்கிறார். ஜனாதிபதி புடின் மற்றும் ரஷ்யாவினுடைய உயர்மட்ட அதிகாரிகளுடன் அவர் ஆலோசனை முன்னெடுப்பார். இதனிடையே ஒப்புக்கொள்ளப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையிலேயே பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்படும் எனவும், மாறாக உக்ரைனின் கோரிக்கைகளுக்காக அல்ல எனவும் விளாடிமிர் புடின் அழுத்தமாக தெரிவித்திருக்கிறார். ஆனால் உக்ரைன் மண்ணிலிருந்து ஒரு அங்குலம் கூட ரஷ்யாவிடம் ஒப்படைக்க முடியாது என்றே உக்ரைன் அறிவித்திருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.